சின்ன பிள்ளைகள் ரெண்டும் வெளியே விளையாட ஓடிருச்சுவளோ.
ஆமாம்மா, எவ்வளவு நேரம் தான் அதுவெல்லாம் உள்ளே உட்கார்ந்துருக்கும். பசுவுக்கு கண்ணுக்குட்டிக்கும் மாலை எடுத்துட்டு வாங்க. எப்பா பசுக்கும் கண்ணுக்குட்டிக்கும் அங்க மாலை இருந்து பாருங்க, எடுத்துட்டு வாங்க. ஆ சரிப்பா, நான் எடுத்துட்டு வரேன்.
ஏண்டா மோனே, இன்னும் பொருள்லாம் வந்து இறங்கலையே, எப்போ வந்து இறங்கும்? இன்னொருக்கா ஃபோன் பண்ணி கேட்டு பாரு கடைக்கு.
ஆ சரிப்பா.
நேற்று சொல்லும்போது சொன்ன நேரத்துக்கு டானு வந்து வண்டியில் அவ்வளவும் இறங்கிருமாக்கும், வந்து இறக்கிருவோன்னா இன்னும் வர காணோம்.
சரிப்பா சரிப்பா, இருங்க ஃபோன் பண்ணி பார்க்குறேன். மதியத்துக்குள்ளேயாவது கொண்டு வந்து இறக்குறானுங்களான்னு பார்ப்போம்.
என்ன நினச்சிக்கிட்டு இருக்கானுன்னு தெரியல மனசுல.
இசவாச்சி இந்த சேரு, இந்த சேர்ல உட்கார்ந்துக்க.
ஐயே லட்சுமி அக்கா, நீங்க சேர் எடுக்க தான் போனீங்களாக்கோ?
ஆமா, வேற நீ எவ்வளவு நேரம் தான் நின்னுகிட்டு இருப்பா. இந்த சேர்ல உட்காரு. ஆமா, வயிற்று பிள்ளைகாரி எவ்வளவு நேரம் தான் நின்னுகிட்டு இருப்பா, வேற காலெல்லாம் வீக்கம் கொடுத்து போயிரும். ஆமா அண்ணா, எல்லாம் முடிஞ்சுது. கீழே நான் அந்த மாட்டுக்கு மாலெல்லாம் போட்டாச்சு. இனிமே பெரிய பொண்ணு பாலை காய்ப்பா. காய்ச்சி முடிச்சதும் சாப்பிட போயிடலாம். இன்னும் கொஞ்ச நேரம் தான், இதுல உட்காரு. உனக்காண்டி இந்த லட்சுமி அக்கா சேர் எடுக்க போயிருக்கு. நானும் எங்க போச்சுன்னு நினைச்சேன். ஆமா, வேற எவ்வளவு நேரம் தான் அவளும் நிப்பா. வேற மனுஷி கால் வலிக்காதாக்கா அவளுக்கு. வேற நம்ம தான் அவளை வல்லாதலையா கூட்டிட்டு வந்தோம். வா, வேற வீட்டுல ஒத்தையில தானே கிடப்பான்னு. வேற அவளை நல்லபடியா நம்ம தானே பாத்துக்கிடணும்.
Thanks Latchu.
அவ்வளோதானா ஐயரு? ஆ அவ்வளோதான். இனிமே மாட்டை அப்படியே வெளியே கொண்டு போயிருங்க.
ஆ சரிங்க ஐயா.
ஆ இனிமே பால் காய்க்க ஆரம்பிக்கலாமா நீங்க?
ஆ சரி ஐயரே.
அதுல இலையில கலசத்துக்கு கீழே இருக்கு பாத்தீங்களா அரிசி, அந்த அரிசியில நீங்க பொங்கல் செஞ்சு சாப்பிடுங்க. சரிப்பா, அப்ப நான் கிளம்புறேன். ஆ சரி ஐயரே. எப்பா அவங்களுக்கு காசு கொஞ்சம் பேலன்ஸ் கொடுக்கணும், கொடுத்து அனுப்பிடுங்க. ஆ சரிப்பா, நான் கொடுத்துடுறேன். வாங்க ஐயரே, சாப்பிட்டுட்டு அப்புறம் பொறுமையா போலாம்.
எல்லாம் பெரிய பொண்ணு என்ன பார்த்துக்கிட்டே நிக்கா? அடுத்து சட்டு புட்டுன்னு பாலை காய்க்க ஆரம்பி.
பாலகாய் பாலகாயின்னு நான் எதில் கொண்டு காய்க்கிறது? இந்த ஓம குண்டத்திலேயே பாலை காய்க்க முடியும். அடுப்பு அண்டை கூட்டுங்க, அப்போ தானே பாலை காய்க்க முடியும். கேஸ் அடுப்பும் இல்லை, எந்த அடுப்பும் இல்லாமல் எதில் காய்க்கிறது?
ஆமாம்மா, கொஞ்சம் பொறுங்க. நான் தெருவில் போய் கொஞ்சம் மண் அள்ளிட்டு வந்து போட்டு அதுக்கப்புறம் அண்டை கூட்டுறேன். அப்பதான் பாலை காய்க்க முடியும்.
என்னம்மா யாகம்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதா? ஆமாண்ணே, அதெல்லாம் நல்லா முடிஞ்சுது. இனிமே பாலை காய்க்கணும், அதுக்கு தான் அண்டை கூட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா மாமா, யாகெல்லாம் நல்லபடியா முடிஞ்சுது. அடுப்பு கூட்டி தானே மாமா பாலை காய்க்கணும், இல்லைன்னா கிச்சன்லேயே போய் பாலை காய்ச்சிடலாமா?
நடு வீட்டுக்குள்ளே வச்சு பாலை காய்க்கிறது தான் நல்லது, அடுப்பங்கரையில் போய் பாலை காய்க்கிறத விட. இன்னும் நேற்று வாங்கின பொருள் எதுவும் வந்து இறங்கல. அவன் மதியம் தான் கொண்டு இறக்குவான் போல தெரியுது.
ஐயா அப்படியா? நேற்று மதியமே கொண்டு இறக்கிடுவேனாக்கோன்னா?
இந்தா இப்போ கவினு தான் போனை பண்ணி கேட்டான், மதியம் கண்டிப்பாக கொண்டு வந்து இறக்கிறியேன்னு இருக்கானுவேன்.
காசு மொத்தமும் கொடுத்துருப்பியல்ல?
இன்னும் பேலன்ஸு கொஞ்சம் கொடுக்க வேண்டியிருக்கு, வந்து பொருள் இறக்கிட்டு வாங்கிக்கிடுங்கன்னே. வாரேன் நானுவேன், இன்னும் ஆளை காணோம்.
சரி, அவனும் பொறுமையா வந்து இறக்கட்டும். நம்மளும் இன்னும் பாலை காய்ச்சி முடியலல்ல. பந்திக்கு எல்லாரையும் அனுப்பிட்டியலா? யாராவதுல எல்லாரையும் சாப்பிட கூட்டு போங்க.
இந்தா கவினை அமுச்சு விட்ருக்கேன், அவ்வளோ வரையும் சாப்பிட கூட்டிட்டு போயிட்டு இருக்கான்.
அங்க பரிமாறுறதுக்கு ஆள் இருக்காதுல்ல?
நம்ம ஒரு பயலுவ கிடக்கானுவல்ல, வாலிப பயலுவ, அவனும் எல்லாம் நாங்கள் பார்த்துக்கிடியோன்ட்டு அங்கே நிற்கானுவேன். கவினை கூப்பிட்டுருப்பான் போல இருக்கு, கொஞ்சம் பந்தி பரிமாற ஆள் தேவைப்படம் வந்துருங்கன்னு. இந்த யாரு சதீஷ்னு ஒரு பையன் நிற்பான்ல, அவன் அவன் ஃப்ரெண்டு எல்லாம் போய் நிற்கானுவேன்.
அப்படியா? சரி சரி, அவனுன்னா கொஞ்சம் பார்த்துக்கிடுவானுவேன். சரி மாமா, நான் தெருவில் போய் ஒரு 2 வட்டம் மண் அள்ளி கொண்டு போடியேன். நாலு செங்கல் எடுத்து வச்சு பாலை காய்ப்போம். முத வரவு வேற எடுத்து போட்டிருந்தா இல்லையான்னு தெரியலையே. ஐயா, வரவுலாம் நான் பறக்கி போட்டுட்டேன் பாலை காய்க்கிறதுக்கு.
ஆ
சரிப்பா, அப்போ நாலு செங்கல் மட்டும் எடுத்துட்டு வாங்கப்பா, நான் மண்ணை கொண்டு கொட்டுறேன். இனிமே மாலையை கலத்திடலாம்ல?
இல்ல மாலையை கலத்தாத, பாலை காய்க்க வரைக்கும் போட்டுக்க.
ஆமாம் மாப்பிள்ள, கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்ச நேரம் போட்டுக்கிடுங்க. பாலை காய்ச்சி எல்லாருக்கும் கொஞ்சம் சாமிக்கு கும்பிட்டுட்டு அப்புறமா மாலையை கலத்தலாம்.
சரி, அப்போ நான் மண்ணள்ளி கொண்டு போடுறேன்.
இல்லை நீ இரு, உங்க அப்பா மண்ணள்ளிட்டு வருவாரு, நான் 4 செங்கல் எடுத்துட்டு வரேன். வரவுதான் கிடக்கல.
ஆமா, நீ வேற ஒரு துணியெல்லாம் அழுக்காயிரும். இரு, நானே அப்பவே மண்ணள்ளி கொண்டு போடுறேன்.
நான் செங்கல் எடுத்துட்டு வரேன்.
பால் காய்க்க பாத்திரம் எல்லாம் தனியாக எடுத்து வச்சிருக்கல பெரிய பொண்ணு?
ஆ, அதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கேண்ணா.
அதையும் இன்னும் கடைக்காரன் இனிமே தான் கொண்டு வரணும்னு சொல்லிடுவியோன்னு பார்த்தேன்.
இல்லை இல்லை, அதை கையோடு வாங்கிட்டு வந்துட்டேன்.
அப்ப சரி. பத்ராளி, நீ என்னத்துக்கு மூஞ்சி இப்படி வச்சுக்கிட்டு இருக்கா? பெரிய பொண்ணுக்கிட்ட நாலு வார்த்தை பேச வேண்டியது தானலா, ஒன்றும் பேசாம இப்படி இருக்கா மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு? எப்பயும் அவளை திட்டி திட்டினாலும் அதை இதை கேட்பல்ல, என்ன இன்னைக்கு ஒண்ணுமே கேட்காம இருக்கா?
என்னைய போய் அவகிட்ட என்னத்தை பேச சொல்றியே?
இனிமே அவகிட்ட பேசாம இப்படியே தான் இருக்க போறியோ?
நான் அப்படி சொல்லவே இல்லையே.
வேற எதுக்கு இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு அங்கன எங்கன மூலையில போய் நிற்கா? அவிய மாமியார் என்கிட்ட கேட்குது, உன் பொண்டாட்டி என்ன கோவமாவா இருக்கா, பெரிய பொண்ணுக்கு பொருள்லாம் வாங்கி கொடுத்ததும் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காளோன்னு கேட்குது.
ஏன் நீங்க அப்ப ஆமான்னு சொல்ல வேண்டியது தானே?
அப்ப அதுக்கு தான் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு நிக்கியோ நீ?
இங்க பாருங்க, எனக்கு 1008 பிரச்சனை இருக்கும், நான் எதுக்காயினும் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருப்பேன். இப்போ அதுக்கு கொண்டு உங்க தங்கச்சியை நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது.
இங்க பாரு, தேவையில்லாம நீ பெரிய பொண்ணு மேல கோவப்படாத. நான் தான் விருப்பப்பட்டு வாங்கி கொடுக்கேன், அவளா எதுவும் கேட்கல, ஞாபகம் வச்சுக்க.
நானும் இப்போ நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா கோவமா இருக்கேன்னு சொல்லலையே.
அதான் உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுதே.
நான் ஒன்றும் அதுக்கு மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இல்லை. வரைய போறைய எல்லாம் உங்க மருமவா எங்க, உங்க மருமவா எங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காவ என்கிட்ட. எனக்கு அதுவே ஒரு மாதிரி கொடை கொதிப்பா வருது. உங்க மொவை மேலதான் நான் கோவத்துல இருக்கேன்.
சரி, அந்த கோவத்தெல்லாம் அப்புறம் பார்த்துக்கிடலாம். நீ கொஞ்சம் பாலை காய்க்கிறதுக்கு நாலு பொருளை எடுத்து கொடு, வரவு சருவுன்னு எல்லாத்தையும் எடுத்து கொடு. அப்பதான் நீ இந்த குடும்பத்தோட இருந்த மாதிரி இருக்கும். தனியாக தனியாக மூணாவது மனுஷன் மாதிரி போய் நின்றுக்கிட்டு இருக்காத. வேற பார்க்குறையே என்ன நினைப்பாவ?
இப்போ என்ன உங்க தங்கச்சி வீட்டுக்கும் கிடந்து நான் மாங்கு மாங்குன்னு வேலை செய்யணும் அதானே? நம்ம வீட்டில் செய்ய வேலை பத்தாதுன்னு.
அப்படி இல்லை பத்ராளி, நாலு பொருளை எடுத்து கொடுக்க என்ன வேணும் ஏது வேணும்னு நீ கேட்டால் தானே அது குடும்பத்துக்குள்ளே இருக்க ஒரு மனுஷி மாதிரி இருக்கும். யாரோ மாதிரி மூணாவது மனுஷன் மாதிரி ஓரமாகவே ஒதுங்கி நின்னா நீ விருந்தாளு மாதிரி வந்துட்டு போன மாதிரி தானே இருக்கும். அப்படி இருக்காதுன்னு தான் சொல்கிறேன். வேற பெரிய பொண்ணு மாமியார் என்ன நினைக்கும்?
அவி என்ன நினைச்சா எனக்கு என்ன?
இங்க பாரு, மறுபடியும் மறுபடியும் அப்படி பேசாத.
சரி சரி, கோவப்படாதீங்க. என்ன வேணும் எது வேணும்னு கேட்டு முன்னாடி போய் நிற்கேன்.
ம், அதான் என் பொண்டாட்டி பத்திராளிக்கு அழகு. அதே மாதிரி சிரிச்ச மாதிரி போய் நின்று மூஞ்ச உருன்னு வச்சுக்கிட்டு நிற்காத என்ன?
ஆமா, சிரிச்சிட்டாலும் தூர போங்க.
எப்பா போதுமானு பாரு.
ஆ போதும்பா.
சரி அப்ப காயத்ரி அந்த பானையை கொண்டா. மருமூல பால் எடுத்துட்டு வாம்மா.
ஆ சரி மாமா, தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருந்தேன், இந்தா எடுத்துகிட்டு வரேன்.
ஏக்கோ எல்லாரும் வாங்க, நம்மளும் கீழே போலாம். இனிமேதான் பாலை காய்க்க போறாவ போல தெரியுது. வேண்டாலாம் உமா, பாலை காய்ச்சி முடியட்டும், நம்ம இங்கே நிற்போம். பெரிய பொண்ணு மேலே வரட்டும், இனிமேதான் அவள் ஃப்ரீ ஆயிட்டல. மேலே வந்தப்புறமா அவகிட்ட இருந்து கிஃப்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட போகலாம். அங்கே கீழே ஃபுல்லாக அவிய குடும்பம் நிற்குது, இடமே இல்லை. ஆமாம், ஓமகுண்டமும் அதுவும் இதுவும் பொருளாக இருக்குது கீழே. நமக்கு அங்கே கால் வைக்க இடம் இருக்காது. அவளே இன்னும் கொஞ்சம் கழிச்சு ஃப்ரீ ஆயிடுவா, அதுக்கப்புறம் அவளே வருவா. ஆமாம் உமா, அதுவும் சரிதான். அவளே வரட்டும், கொஞ்ச நேரம் நம்ம இங்கே நின்று பார்ப்போம். நல்லா நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இங்கே நின்று பார்த்தாலே கீழே நடக்கிறதெல்லாம் தெரியுது. ஹாலில் இருக்க டிவியை கூட இங்கேருந்து பார்த்துக்கிடலாம் போல இருக்கு. ஆமாம், டிவி தான் ஞாபகம் வருது. அவிய நேற்று வாங்கின பொருள் எதுவும் இன்னும் வந்து இறங்குன மாதிரி தெரில. இனிமேதான் வருமா இருக்கும். இல்லையே, நேற்று காலையிலே நாளைக்கு கொண்டு வந்து இறக்கிடுவேனாக்குன்னு சொன்னான் அந்த கடைக்காரன். காலையிலன்னா எல்லாரும் பிஸியாக இருப்பவ, அந்த நேரத்தில் பொருளெல்லாம் கொண்டுக்கிட்டு இறக்க முடியாதுன்னு நினச்சி அவன் ஒருவேளை மறுபடியும் யாரும் சாயங்காலமாக கொண்டாங்கன்னு சொன்னாவளோ என்னமோ. சாயங்காலமா? சாயங்காலம் வந்தால் இவிய கொண்டு இறக்குற பொருளெல்லாம் யார் பாப்பா? பால் காய்ப்பு நடந்துக்கிட்டு இருக்கும்போது கொண்டு வந்து இறக்குனா தானே பெரிய பொண்ணு அண்ணன் இவ்வளோ பொருள் செஞ்சிருக்காருன்னு தெரியும். இது என்ன பால் காய்ப்புக்கு வாங்கின பொருளா? அவ கல்யாண சீரை இப்போ செய்யாவ. எதுவாக இருந்தாலும் அவியலுக்கு ஒரு மதிப்பாக இருந்திருக்கும்ல, எல்லாரும் முன்னாடியும் பொருள் இறக்கியிருந்தா. இப்போ பாலை காய்க்கிற நேரத்தில் பாதி கும்பல் சாப்பிடதாயிருச்சு. அப்போ யாருக்கு தெரியும் இவ்வளோ பொருள் வாங்கி கொடுத்தாரா என்னன்னு? அதுக்கு ஏன் நீ வருத்தப்படியா? அவிய வருத்தப்படியாவளோ இல்லையே, இவ ரொம்ப வருத்தப்படியால. ஆமா, வேற வருத்தப்படாண்டாவளாக்கும். நானா இருந்தேன்னா முந்தின நாளே அவ்வளோத்தையும் இறக்கி வச்சுக்கிட்டு இதுதான் நான் வாங்கி கொடுத்தேன், இதை தான் நான் வாங்கி கொடுத்தேன்னு வர போகிற எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருப்பேன். ஆமா, நீ இந்த வெள்ளி தட்டு ஒன்று வாங்கிட்டேன்னு இதை ஊர் முழுக்க தாம்பட்டை அடிப்பிய, பெரிய வெள்ளி தாம்பளை தட்டு வாங்கி கொடுத்த மாதிரி. ஆமா, விலை என்னன்னு தெரியுமா? வெள்ளி விற்க விலைக்கு வெள்ளி வாங்கியிருக்கேன். இந்த சாந்தியும் மீனாவும் பார்த்து என்னையும் நக்கல் அடிச்சுட்டு போறாளுவே. உன் ஃப்ரெண்டு பெரிய பொண்ணுக்குன்னா தான் வெள்ளியில நீ செய்யறியாக்கோன்னு. எங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்தால் 100 ரூபா மொய் கூட செய்யாண்டா, அவளுக்கு மட்டும் இவ்வளவு செய்யறியே, அவள் உனக்கு என்ன செஞ்சான்னு கேட்காளுவே. அந்தால நான் ஒரு பொண்ணு வச்சிருக்கோம்ல, என் பொண்ணுக்கு சடங்கு வந்து அவள் தங்கத்தில் போடுவான்னு இருக்கேன். ஆமா ஆமா, உனக்கு தங்கத்தில் போட வேண்டியதுதான். ஆமா, நான் இன்னைக்கு வெள்ளியில செய்யறேன்னா நாளைக்கு அவ எனக்கு தங்கத்துல செஞ்சுதானே ஆகணும்.
எம்மா ஃபோட்டோ எடுத்து எடுத்து கையெல்லாம் உழையுது.
ஆமா, நீ தான் ஹைட்டா இருக்க, அதனால தான் போனை உங்ககிட்ட வந்து போட்டோ எடுக்க சொல்றது. உன் கை தான் நல்லா நீளமா இருக்கும்.
அதுக்குன்னு இப்படியாவே எப்போ பார்த்தாலும் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு என்னையவே போட்டுறியே, என்னமோ நான் என்னமோ ஃபோட்டோகிராஃபர் மாதிரி.
உன்னை யாரு வளர்ந்த மாடு மாதிரி இப்படி வளர சொன்னது?
சரி சின்ன பொண்ணு, எடுத்த போட்டோல எனக்கு அப்புறம் வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடு, என்ன ஸ்டேட்டஸ் வைக்கணும். ஆமா, எனக்கும் மறக்காம அனுப்பி விட்டுரு.
ஆ சரி சரி, அனுப்பி விட்டுறேன்.
ஏதோ சின்ன பொண்ணு, இதெல்லாம் பிளாஸ்டிக் செடியா இல்லைன்னா ஒரிஜினல் செடியா? அழகா இருக்கு இந்த இடம். அங்கங்க இந்த மாதிரி நிறைய செடி வச்சிருக்காங்க. அழகா இருக்கு பார்க்க பார்க்க எல்லா இடமும். நான்லாம் அப்படி அழகா படிக்கிறதுக்கு இந்த இடமா இருந்துச்சுன்னா சூப்பரா இருக்கும். நல்லா இதுக்குள்ள உட்கார்ந்து படிச்சிட்டு இருப்பேன். நானா இருந்தா நான் இந்த செடிக்குள்ள உட்கார்ந்து போட்டோ எடுத்துக்கிட்டு இருப்பேன்.
எல்லாம் ஒரிஜினல் செடி தான்.
நாலு பக்கமுமே இந்த மாதிரி செடி வச்சிருக்காங்க, ஏன்னு தெரியல.
கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கலான்ட்டு வச்சுருப்பாங்களா இருக்கும்.
ஆமா, இனிமே சின்ன பொண்ணு இங்கே தான் கிடப்பா. அழகா இருக்கு இந்த வீடு.
எங்கள் அம்மா உடையே மாட்டேங்க திரும்ப இப்போல்லாம் யார் வீட்டுக்கும்.
ஆமா, பாவம் சின்ன பொண்ணு. முன்னாடிலாம் எங்க வீட்டுக்குலாம் ஓடி ஓடி வருவா பூமாரி வீட்டுக்கு, எங்க வீட்டுக்குலாம். இப்பெல்லாம் வரையே மாட்டேங்க அம்மா.
அதான் எங்கள் அம்மா விட மாட்டேங்கவ, அதான் நான் வர மாட்டேங்க. நீங்கள் அங்கே வர மாட்டேங்கிய, வேற நான் என்ன பண்ணேன்? நீங்கள் உள்ளாது எங்கள் வீட்டுக்கு வரணும்.
நாங்களோட வரணும்னு நினைப்போம், கடைசியில் எங்களுக்கு வீட்டிலே சண்டை போட்டுக்கிட்டு நேரம் சரியா இருக்குமா, அதனால வர முடியல.
நீங்கள் வராதீங்க, அப்படி வீட்டிலே கிடங்க. சரி இப்போ போய் சாப்பிட போகலாமா எப்படி? பசிக்குது எனக்கு.
ஆமா ஆமா, எனக்கும் பசிக்குது. நல்லா பூரி பொங்கல் வடைன்னு நிறைய போடுவாள்ல.
ஆமாம், எல்லாம் இருக்கும்னு நினைக்கேன், அப்படிதான் சொன்ன மாதிரி இருந்தது. வாங்க போவோம். சதீஷ்லாம் அங்கே தான் நிற்கான்னாங்க.
ஆமா, அவன் துணி அயன் பண்ணி போட்டுட்டு அங்க சாப்பாடு பரிமாற தான் போய் நிக்கேன்னா, அதுக்கு எதுக்குலாம் உனக்கு துணி அயன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டேன். கவின் அண்ணன் கூப்பிட்டாவலாம், அந்த சாப்பாடு பரிமாற போறேன் போறேன்னு சீன் போட்டுட்டு நடந்தான். ஐ சதீஷ் அங்கே தான் நிக்கானா? அப்ப கேசரிலாம் எனக்கு நிறைய கேட்டா வைப்பான். ரெண்டு வடை கேட்கணும், கேசரி ரெண்டாவது ரவுண்டு தான் கேட்கணும். நான் இருந்தா நிறைய வைப்பான். வாங்க வாங்க சீக்கிரம் போவோம்.
சோத்து முட்டை சோத்து முட்டை எப்படி அலையுது பேரு.
என்ன பால் பொங்கிச்சா இல்லையா?
இந்தா பொங்க போகுது பொங்க போகுது.
ஆ பால் பொங்கு போகுது, எல்லாரும் கொலை விடுங்க கொலை விடுங்க.
பத்ராளி நீ தான் நல்லா கொலை விடுவிய, கொலை விடு கொலை விடு.
பால் பொங்கிச்சு போல இருக்கு. ஏன்னா நீங்கள் கொலை விடுங்க.
அவ்வளவுதான், பால் பொங்கிருச்சு. இனிமே பால் ஆத்தி சாமிக்கு பூதை வச்சு படைங்க. படைச்சிட்டு அவ்வளோ இருக்கும் கொடுங்க. பாலை நல்லபடியா காய்ச்சாச்சு. மருமவள பாலை வாத்தி முத சாமிக்கு வச்சு கும்பிடுங்க ரெண்டு பேரும். கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா எல்லாருக்கும் ஆத்தி கொடுங்க. பிள்ளைகள் எல்லாம் சாமி இடத்துக்கு ஓடிட்டாவ, இல்லாட்டினாலும் பிள்ளைகளையும் நிக்க வச்சு சாமி கும்பிட்டுருக்கலாம்.
ஆ சரி மாமா, சாமிக்கு வச்சு கும்பிட்றேன்.
இந்த பெரிய பொண்ணு பாலை ஆற்றி தரதுக்கு பதிலாக நமக்கு ஒரு காப்பியாக ஆற்றி தந்தால் நல்லாயிருக்கும். காலையிலேருந்து பச்சை தண்ணி பல்லில் படாமல் பால் காய்ப்பு வீட்டில் சோறு திங்களான்னு வயிற்ற வெறும் வயிறாக போட்டுட்டு வந்திருக்கேன். வயிறு வேற பசிக்குது குவா குவான்னு. இந்த பெரிய பொண்ணு மேலே வந்தானே கிஃப்டை கொடுத்துட்டு ஓடி போய் சாப்பிட போயிடலாம். வரமுட்டுக்கால இனிமேல் பால் ஆற்றி சாமியை கும்பிட்டுட்டு கீழே இருக்கைகளுக்கெல்லாம் பாலை கொடுத்துட்டுலாம் மேலே கொண்டு வருவோம். நமக்கு நம்ம மேலே தான் இருக்கணும் இவளுக்கு தெரியுமா தெரியாதா?
அவங்க அப்பப்ப பார்த்துக்கிட்டு தான் இருக்கா. நம்ம மேலே நிற்கணும்னு அவளுக்கு தெரியும். வருவா வருவா.
அதானே வேற பால் கூட ஊற்றி கொண்டு வராமல் இருந்துட போறா. அதான் பார்த்தேன். அலையாதெல்லாம் பாலை கொண்டு வருவா. பசிக்குதுக்கோ, நீங்கள் வேற சும்மா இருங்க. என்னைய விட்டேன்னா நான் இப்போவே போய் பந்தியில் உட்கார்ந்துருவேன். இந்த லைன் காலியாயிருச்சு. யாராவது சாப்பிடாத இருந்தா வர சொல்லு. சட்டு புட்டுன்னு பந்திய பரிமாறிட்டு நம்மளும் சாப்பிட உட்காரலாம், பசிக்குது.
பாத்தியில சாந்தியக்கோ, சாப்பாடு கூட தடபுடலாம் ரெடி பண்ணியிருக்கா பெரிய பொண்ணு.
ஆமா, நான் கூட வெறும் இட்லியும் சாம்பாரும் தான் சட்னியும் தான் விற்பான்னு பார்த்தேன். அவ பூரி பொங்கல்னு என்னென்னமோ வச்சு வச்சிருக்கா, நல்லா இருக்கு. சாப்பாட்டு செலவு கூட அவன் அண்ணன் தான் செலவு பண்ணாலும் பண்ணியிருப்பான்னு நினைக்கேன். என்ன பிங்கி பாட்டி சொல்றியே? ஆமா, சீர்வரிச பொருள் கல்யாண செலவுன்னு அவ்வளத்தையும் அவன் தான் பார்க்கான அண்ணங்காரன். அதனால இந்த செலவும் ஃபுல்லா அவன் தான் பார்த்துருப்பான்னு எனக்கு தோணுது. ஐயையோ, அப்ப பத்திராளி அக்காவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா அவ்வளோதானே? அது மட்டும் கிடையாது, வீடு பால் காய்ப்புக்கு பாதி பொருள் கொடுத்துருக்கானா, அந்த வீடு கட்டதுக்கே பாதி பொருள் அவன் அண்ணங்காரன் தான் கொடுத்துருக்கானா. விஷயம் உங்களுக்கு தெரியுமா? எப்படி உங்களுக்கு தெரியாதோ?
ஐயோ அப்படியா?
ஆமா, அவன் அண்ணங்காரன் காசை கொடுக்கலன்னா அந்த வீடு எழும்பியிருக்காது. அந்த ஆளை ஃபவுண்டேஷனாக அப்படியே கிடந்திருக்கும். வீடு எழுப்பி இவ்வளோ தூரம் கொண்டு வந்தது பெரிய பொண்ணு அண்ணன் அவன் வேலைசாமி பண்ண வேலை தான். இல்லாட்டின்னா இவன் வீடே கட்டியிருக்க மாட்டா. இருக்கும் இருக்கும். வேற எப்படி ஐயா வீட்டுக்கார சம்பளத்தில் எப்படி வீடு கட்ட முடியும்? என்ன ஒரு ஆள் சம்பாத்தியத்துலலாம் எப்படி கட்ட முடியாது. பெரிய பொண்ணு அண்ணன் நல்லா வசதினா தான் அவரு கொஞ்சம் கொடுத்து உதவி இருப்பாரா இருக்கும். அதனால தான் இவ்வளோ பெரிய வீடு கட்டியிருக்கா அந்த பெரிய பொண்ணு.
அதனால தான் பத்திராளி அக்கா மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டே இருந்திருக்கு. நம்ம தான் எதுக்கு இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருந்திருக்கோம்.
பத்திராளிக்கும் அவன் வீட்டுக்காரனுக்கும் நேற்று ஒரே ராத்திரி சண்டை போல இருக்கு. எனக்கெல்லாம் இங்கே அவ தெருவுல இருந்து எங்க தெரு வரைக்கும் சத்தம் வந்துச்சு. உங்களுக்கெல்லாம் கேட்கலையா? அப்படியா? எனக்கு சத்தம் எதுவும் கேட்கலையே. என்ன சண்டைங்கிய, இப்பயே நான் கோச்சிக்கிட்டு எங்க அண்ணன் வீட்டுக்கு போறேனாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவ பெட்டி கட்டியெல்லாம் தூக்கிட்டு போனான். எப்படியோ சமாதானப்படுத்தி மறுபடியும் வேலுசாமி பிடிச்சி வீட்டில் பத்திராளியே வச்சிருக்கான். இன்னைக்கு வேற வரலன்னா நாலு பேர் ஊருக்குள்ள நாலு விதமாக பேசுவாவே, நீ இரு, ஃபங்க்ஷன் எல்லாம் நல்லபடியாக முடியட்டும், அப்புறம் இதை பற்றி பேசிக்கிடலாம்னு சொல்லி வச்சிருக்கு. அப்படியா பிங்கி பாட்டி? ஆமாடா, அவ விட்டு விஷயம் எல்லாம் எனக்கு தெரியும் பத்துக்க. ஓ, இதுக்கு பேர் தான் புரளி பேசுறதுங்கதா? ஊருக்குள்ள நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்கன்றது இதுதான் போல இருக்கு. ஒண்ணுன்னா ஒன்பதுன்னு எப்படி கதை கட்டி விடுது வந்து கிளவிவே.
பரவாயில்லையே இழிச்சு வச்சு நீயும் பால் காய்ப்புக்கு வந்திருக்கிய, ரொம்ப சந்தோஷம்.
வந்தேன், ஆனால் உனக்கு ஒன்றும் வாங்கிட்டு வரலன்னு தான் எனக்கு வருத்தமாக இருக்கு.
ஐயா நீ வந்ததே போதும்ல இழிச்ச வச்சு.
சரி சரி, இந்தா பெரிய பொண்ணு என்னோட கிஃப்ட்டு. வெள்ளியில தாம்பூல தட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னது வெள்ளியில தாம்பூல தட்டா? என்ன குட்டியாண்டு பாக்ஸா இருக்கு? தாம்பூல தட்டுனா பெருசாக தானே இருக்கும்.
இங்க பாரு, இது குட்டி தாம்பூல தட்டு, அவ்வளோதானே. வெள்ளியில அதனால பெருசா வாங்க முடியல, ஏதோ என்னால முடிஞ்சது வாங்கியிருக்கேன். இந்தா.
நீ எதுவும் வாங்கிட்டு வர மாட்டேன்லாம் பார்த்தேன், பரவாயில்லையே வாங்கிட்டு வந்திருக்கியே. சரி thanks.
ஒன்றும் வாங்கிட்டு வரக்கூடாதுன்னு தான் நினச்சேன். சரி வேற வாங்கலைன்னா வேற ஊர் உலகம் நம்மளை பற்றி தப்பாக பேசுமே அப்படின்றதுக்காக வாங்கினேன்.
அதானே பார்த்தேன், நீ ஒன்றும் பாசத்தில் வாங்கியிருக்க மாட்டியே, நாலு பேர் உன்னை எதுவும் கேவலமாக திட்டிடக்கூடாதுன்றதுக்காண்டி வாங்கியிருக்க அதானே?
சரி இல்லைடா, உனக்கு என்ன வாங்க என்ன வாங்கன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறமா லட்சுமி அக்காவும் சரஸ் அக்காவும் உனக்கு ஒரு gift வாங்கினாங்க. சரி அதை வைக்கிறதுக்கு இது யூஸ் ஆகுமேன்னு சொல்லி நான் வாங்கினேன், வேற ஒன்றும் இல்லை.
அப்படியா? சரசக்காவும் லட்சுமி அக்காவும் அப்படி என்ன வாங்கினாவே எனக்கு தெரியாம? நீ ஆத்தி என் பின்னாடி தானே அவ்வளோ சுற்றிட்டு அடந்திய, வேற எப்படி வாங்கினியே இதெல்லாம்?
உன் கண்ணை தப்பி போய் உனக்கு தெரியாமல் வாங்கணும், சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு.
அப்படியா?
என்னால தான் எங்கேயும் அலைய முடியல, அதனால வாங்க முடியல பெரிய பொண்ணு.
சரி விடல இழிச்ச வச்சு வருத்தப்படாத, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் இருக்குது என் வீட்டில். வேற நான் என்ன வேணும்னு உன்ட்ட கேட்க போறேன்னு சொல்லு. நீ சந்தோஷமா இருந்தால் அதுவே போதும் எனக்கு.
இந்தா பெரிய பொண்ணு எங்களோட gift. ஆமா பெரிய பொண்ணு, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு காமாட்சி விளக்கு தான் வாங்கணும் பத்துக்க, சாமி ரூம்ல வச்சு கும்பிடுறதுக்கு வெளியில.
அப்படியா, வெள்ளிலேயே வாங்கினியே?
ஆமா பெரிய பொண்ணு, இந்தா.
ஓப்பன் பண்ணி பார்க்கட்டுமா லட்சு?
ஆ பாரு, பார்த்துட்டு பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லு.
ஆ சரி. ஐ காமாட்சி விளக்கு சூப்பராக இருக்கு லட்சு. சரசக்கோ thanks. ஆனால் எதுக்கு போட்டு இப்படி செலவு பண்ணிட்டு நடந்தியே? நீங்கள் சும்மா வந்தால் மட்டும் போதுன்னு சொன்னேன்ல.
இருந்தாலும் நாங்கள் வெறுங்கையோட வந்தா நல்லா இருக்குமா? அதான் உனக்கு கிஃப்டா என்ன வாங்க என்ன வாங்கன்னு யோசிச்சு கடைசியில் இதை வாங்கணும். உங்க வீட்டில் மற்ற பொருள் எல்லாம் உங்க அண்ணன் செஞ்சுட்டாரா, அதனால எங்களுக்கு என்ன செய்யன்னு தெரியல, அதனால இதை வாங்கிட்டோம்.
ஆ சரி லட்சு, நான் இதை பூஜை ரூமில் வச்சுக்கிடுறேன்.